Let's <clears throat> turn to hello. Hello. Trouble increase பண்ணி. Let's turn to 1 Corinthians chapter 11,
1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம்,
verse 23 onwards. Again, கொஞ்சம் குறைச்சு. 1 Corinthians chapter 11, verse 23 onwards.
1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் முதல்.
For I received from the Lord that which I also delivered to you, that the Lord Jesus, in the night in which he was betrayed, took bread, and when he had given thanks, he broke it and said, "This is my body, which is for you. Do this in remembrance of me." The same way, he took the cup also after supper, saying, "This cup is a new covenant in my blood. Do this as often as you drink it in remembrance of me."
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தப்படியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாயிருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
We read in this passage twice the Lord saying, "Do this in remembrance of me," 24 and 25.
இந்த வேத பகுதியிலே இரண்டு தடவை 24, 25 வசனங்களிலே ஆண்டவர் சொல்கிறார், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள்.
He died on the cross, on his cross every day for 33 and a half years,
ஆண்டவராய் இயேசு தம்முடைய சிலுவையிலே 33.5 வருடம் அவர் அந்த சிலுவையிலே தன்னுடைய சிலுவையிலே மரித்தார்.
denying his will every day.
தம்முடைய சித்தத்தை ஒவ்வொரு நாளும் வெறுத்து அவ்விதமாய் அவர் சிலுவையிலே மரித்தார்.
And finally, he died on the wooden cross,
கடைசியாக அந்த மரத்திலான அந்த சிலுவையிலே மரித்தார்.
still denying his will
அப்பொழுதும் தம்முடைய சுய சித்தத்தை அவர் வெறுத்தார்.
and dying for our sins.
நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார்.
These two things we should remember.
இந்த இரண்டு காரியங்களையும் நாம் நினைவு கூற வேண்டும்.
Remember, not just remember, and also to follow Him.
அதை நாம் நினைவுபடுத்துவது, நினைவு கூறுவது மாத்திரமல்ல, அதை நாம் அந்த காரியத்திலே அவரை நாம் பின்பற்ற வேண்டும்.
Following and living in that way.
அவரை பின்பற்றி அந்த வழியிலே நாமும் வாழ வேண்டும்.
More than any other church, in our churches we emphasize much on walking in the way of the cross.
மற்ற எந்த சபைகளை காட்டிலும் நம்முடைய சபையிலே சிலுவையின் வழியிலே நடக்கிறதை நாம் அதிகமாய் வலியுறுத்துகிறோம்.
We have tremendous knowledge about it.
அதை குறித்து பெருத்த அறிவு நமக்கு இருக்கிறது.
But as we have gathered here to break bread, let us examine ourselves if we walk in that way every day. <clears throat>
இப்படி அப்பம்பிட கூடி வந்திருக்கிற நாம் அந்த வழியிலே, அந்த சிலுவையின் வழியிலே நாம் ஒவ்வொரு நாளும் நடக்கிறோமா என்பதை நாம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம்.
Think of a man who is carrying the cross on the streets of Jerusalem,
எருசலேம் வீதிகளிலே ஒரு சிலுவையை சுமந்து கொண்டு செல்லுகிற ஒரு மனுஷனை யோசித்து பாருங்கள்.
who is going to be crucified.
அந்த மனுஷன் சிலுவையில் அறையப்பட போகிறான்.
Do you think it's an easy thing?
அது ஒரு சுலபமான காரியம் என்று நினைக்கிறீர்களா?
Even a strongly built man, he will, it will be very, very difficult for him.
நன்றாக தேக ஆரோக்கியமுள்ள ஒரு உடலை உடைய மனுஷன் கூட அதை சிலுவையை சுமந்து செல்வது அதை கடினமாக உணருவான்.
He'll usually break down.
மிக சுலபமாக அவன் உடைந்து விடுவான்.
Even if he was, supposing if he was beaten up like Jesus was beaten up the previous day,
முந்தின நாளிலே இயேசு அடிக்கப்பட்டது போல இந்த மனுஷனும் அடிக்கப்பட்டிருப்பானானால்,
and after that if he had to carry the cross,
அதற்கு பிறகு தன்னுடைய சிலுவை எடுத்துக்கொண்டு அவன் செல்ல வேண்டியிருந்ததானால்,
I have read about, men in the army.
இராணுவத்திலே இருக்கிற அந்த இராணுவ வீரர்களை குறித்து நான் படித்திருக்கிறேன்.
They were all strongly built.
அவர்கள் நல்ல கட்டுமஸ்தான உடலை உடையவர்கள்.
A lot of courage, lot of courage.
அவர்களுக்கு நல்ல தைரியம் உண்டு.
They are willing to sacrifice their life for the country.
தேசத்துக்காக தங்களுடைய வாழ்க்கையே ஜீவனையே தியாகம் செய்ய அவர்கள் ஆயத்தமாயிருப்பார்கள்.
But supposing, a shrapnel or a bullet hit them,
இதோ ஒரு கூர்மையான ஒரு பொருளோ அல்லது ஒரு புல்லட், அது துப்பாக்கி குண்டோ அவர்களை துளைத்திருக்குமானால்,
and there is a heavy wound in his body.
தன்னுடைய சரீரத்திலே ஒரு பெரிய காயம் ஏற்பட்டிருக்குமானால்,
I have read even the strongest person will cry like a baby.
அப்படிப்பட்ட வலிமையான ஒரு மனுஷன் கூட அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஒரு சிறு பிள்ளையை போல, குழந்தையை போல அவன் அழுவான்.
I have read, they will cry for their mummy.
அவர்கள் அம்மாவை நினைத்து அம்மா என்று அழுவார்களாம் என்று படித்திருக்கிறேன்.
Think of a man who was wounded.
காயப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை யோசித்து பாருங்கள்.
The same case with a person who, after being beaten up, carrying the cross,
இப்படி அடிபட்டு அதற்கு பிறகு சிலுவையை சுமந்து செல்கிற மனுஷனும் அப்படித்தான் இருந்திருப்பான்.
and finally he's going to be nailed.
கடைசியிலே அவன் சிலுவையிலே ஆணியிலே அறையப்பட போகிறான்.
Like that soldiers, with all the courage before they started. Now, after that wound, they will start crying, crying.
அந்த வலிமையான தைரியம் மிகுந்த அந்த இராணுவ வீரர்கள் ஒரு காயம் ஏற்பட்ட பிறகு அப்படி ஒரு சிலுவை சுமந்து செல்லும் பொழுது அழுவார்கள். அதை போல
No one, who is being crucified will smile.
சிலுவையில் அறையப்பட போகிற எந்த ஒரு நபரும் சிரித்து கொண்டிருக்க மாட்டார்கள்.
Death will bring cries and tears. Death will bring cries and tears.
அவர்களுக்கு முன்னால் இருக்கிறதான அந்த மரணம் அவர்களுக்கு கண்ணீரையும் அழுகையும் கொண்டு வரும்.
And Jesus, he feared the death,
இயேசு அந்த மரணத்தை பார்த்து பயந்தார்.
not the physical death on the cross.
சிலுவையிலே மரிக்கப் போகிற அந்த சரீர பிரகாரமான மரணத்தை பார்த்து அவர் பயப்படவில்லை.
We all know these words, familiar words in the CFC churches.
கிறிஸ்தவ ஐக்கிய சபைகளிலே அதிகமாய் நாம் பரிச்சயப்பட்டிருக்கிற வசனம் இது.
Hebrews 5:7.
எபிரேயர் 5:7.
The days of his flesh,
அவர் தம்முடைய மாம்சத்தில் இருந்த நாட்களிலே,
not on the day of his crucifixion,
அவர் சிலுவையில் அறையப்பட்ட அந்த நாளன்று அல்ல,
the days, every day of his life on this earth,
தம்முடைய பூமியிலே அவர் வாழ்ந்த தம்முடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலும்
like that wounded person, Wounded by a shrapnel, Jesus, he also cried. He prayed with loud cries and tears.
அந்த ஒரு குண்டு அடிபட்ட அந்த ஒரு மனுஷன் கதறுவது போல தம்முடைய வாழ்நாள் ஒவ்வொரு நாளும் அவர் கண்ணீரோடும் பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் அவர் விண்ணப்பம் பண்ணினார்.
Why he cried and shed tears?
ஏன் அவர் அழுது கண்ணீர் விட்டார்?
Not out of self-pity.
ஏதோ ஒரு சுய பரிதாபத்து நிமித்தமாக அல்ல,
It's because he took sin seriously.
அவர் பாவத்தை மிக ஜாக்கிரதையாக எடுத்துக்கொண்டபடினாலே தான் அவர் அப்படி செய்தார்.
Keep that picture of the wounded person in the army.
இந்த காயப்பட்ட அந்த இராணுவத்திலே அந்த காயப்பட்ட அந்த போர் வீரனை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
I believe, I want that we all committed sin. We all have committed sin.
நாம் எல்லாருமே பாவம் செய்திருக்கிறோம்.
And it should bring in me, this is what I pray, Lord, let it become a wound in me
இதுதான் நான் விரும்புகிறேன் ஆண்டவரே, அது எனக்குள்ளே ஒரு காயமாக அது மாறட்டும்.
so that I will take sin seriously.
அப்படி காயமாய் அது மாறி இருக்குமானால் நான் பாவத்தை நான் ஜாக்கிரதையாக நான் எடுத்துக்கொள்வேன்.
We should have this thought, this wound, that it is me, it is my sin that crucified Jesus.
நான் தான், என்னுடைய பாவம்தான் இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறைந்தது என்ற எண்ணம் எனக்கு அது ஒரு காயமாய் மாறும்.
If it becomes to all of us like that, we'll take sin seriously.
நம்முடைய எல்லாருக்கும் இது அப்படியா இருக்குமானால், அது ஒரு காயமாக மாறுமானால் நாம் எல்லாருமே பாவத்தை ஜாக்கிரதையாக எடுத்துக்கொள்வோம்.
Can you think of a man who is wounded like that, getting up, and if somebody spoke bad about that person, do you think that wounded person will get up and fight back with the words?
அப்படி ஒரு காயப்பட்ட ஒரு மனுஷனை பார்த்து யாராவது திட்டுவார்களானால், தவறாய் பேசுவார்களானால், அவன் எழும்பி அந்த நபருக்கு விரோதமாக வலிமையோடு அப்படி அது எதிர்த்து பேசி அது அவன் சண்டை போடுவானா?
Will he fight back?
அவன் திரும்ப எதிர்த்து போராடுவானா?
No, the wound in him will not allow him to fight back.
அவனுக்குள்ளே இருக்கிறதான அந்த காயமானது அவன் திரும்ப எதிர்த்து போராட செய்யாதபடிக்கு அவனை வைத்துவிடும்.
Jesus took sin seriously
இயேசு பாவத்தை ஜாக்கிரதையாக எடுத்துக்கொண்டார்.
because he knew sin will bring spiritual death.
ஏனென்றால் பாவம் ஆவிக்குரிய மரணத்தை உண்டாக்கும் என்று அவர் அறிந்திருந்தார்.
That is why he took it seriously.
அதனால் தான் அவர் பாவத்தை ஜாக்கிரதையாக எடுத்துக்கொண்டார்.
And this is what he asked us to remember.
இதைத்தான் நாம் நினைவு கூற வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
This is what we should remember. I should remember, all of us should remember.
நீங்களும் நானும் நாம் யாவருமே இதைத்தான் நாம் நினைவு கூற வேண்டும்.
1 Corinthians 11:26.
1 கொரிந்தியர் 11:26.
For as often as you eat this bread and drink the cup, you proclaim the Lord's death until he comes.
ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்.
How he denied his will and took up the cross every day.
எப்படி அவர் தம்முடைய சுயசித்தத்தை வெறுத்து சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டார்.
When we break the bread and drink the cup,
நாம் அப்பத்தை பிட்டு இதிலே நாம் அந்த பானம் பண்ணும்போது
we also proclaim the same thing.
நாமும் அதே காரியத்தை தான் நாம் அறிவிக்கிறோம்.
How he denied his will and took up the cross every day.
எப்படி ஆண்டவர் தம்முடைய சுயசித்தத்தை வெறுத்து அனுதினமும் தம்முடைய சிலுவை எடுத்துக்கொண்டார் என்பதை.
You know it or not, we also proclaim the same thing. Lord, I'll deny myself and take up the cross every day.
அதே விதமாக ஆண்டவரே, நானும் என் சுயத்துக்கு மரித்து அனுதினமும் என்னுடைய சிலுவையை நான் எடுத்துக்கொள்வேன் என்று தெரிவிக்கிறவர்களாக இருக்கிறோம்.
That I, Lord, I proclaim that I'll die to my will.
ஆண்டவரே, நான் என்னுடைய சுயசித்தத்துக்கு நான் மரிப்பேன் என்று அறிக்கை செய்கிறவர்களாக இருக்கிறோம்.
Every time we come together to break bread, that is what we are proclaiming.
ஒவ்வொரு முறை நாம் இப்படி அப்பம்பிட கூடி வரும் பொழுதும் அதைத்தான் நாம் அறிக்கை செய்கிறவர்களாக இருக்கிறோம்.
We all know what was the last time we took part in the breaking of bread.
கடைசியாக நாம் அப்பம் பிட்டது நினைவிருக்கிறதா?
And today we are gathered together to break bread again.
திரும்பமாக இன்றைக்கு நாம் அப்பம் பிட நாம் கூடி வந்திருக்கிறோம்.
When he died, he took sin seriously. Every day he took sin seriously.
அவர் மரித்த பொழுது அவர் ஒவ்வொரு நாளும் பாவத்தை ஜாக்கிரதையாக எடுத்துக்கொண்டு மரித்தார்.
And we proclaim the last time that I'll take sin seriously.
கடந்த முறை நாம் அப்பம் பிட்ட பொழுது நான் பாவத்தை ஜாக்கிரதையாக எடுத்துக்கொள்ளுவேன் என்ற அறிக்கையை தான் நாம் செய்தோம்.
We proclaim that we will deny ourselves and take up the cross and follow the Lord.
என்னுடைய சுயத்துக்கு நான் மரித்து அனுதினம் என் சிலுவை எடுத்துக்கொண்டு ஆண்டவரை நான் பின்பற்றுவேன் என்ற அறிக்கையை கடந்த முறை நாம் செய்தோம்.
Between these 2 days, have we taken sin seriously?
அந்த நாளுக்கும் இன்றைக்கும் இடைப்பட்ட நாட்களிலே நாம் பாவத்தை ஜாக்கிரதையாக எடுத்துக்கொண்டு வந்தோமா?
Have you been honest before the Lord?
தேவனுக்கு முன்பாக நேர்மை உள்ளவர்களாக இருப்போம்.
Have you been like that?
நீங்கள் தேவனுக்கு முன்பாக நேர்மை உள்ளவர்களாக இருக்கிறீர்களா?
Nam.
நாம் நேர்மை உள்ளவர்களாக இருக்கிறோமா?
See, even if you have failed, fallen into some sin in the past,
கடந்த நாட்களிலே நீங்கள் ஏதாவது ஒரு பாவத்திலே விழுந்து போயிருந்தாலும் கூட,
were you honest and honest and confessed that sin before the Lord and repented?
அந்த சமயத்தில் நீங்கள் நேர்மை உள்ளவர்களாக இருந்து தேவனிடத்திலே உங்களுடைய பாவத்தை அறிக்கை செய்து மனம் திரும்பி இருக்கிறீர்களா?
We have to examine ourselves.
நம்மை நாமே நியாயந்தீர்த்து பார்க்க வேண்டும்.
Has it made a wound in me, in you?
என்னிடத்திலும் உங்களிடத்திலும் அது ஒரு காயத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா?
Oh Lord, I hurt you.
ஆண்டவரே, என்னுடைய பாவத்தினாலே உம்மை நான் காயப்படுத்தி இருக்கிறேன், நான் கோபப்பட்டு விட்டேன்.
I got angry. Many, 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 many areas.
அநேக பகுதிகள் இப்படி உண்டு.
Verse 27 and 28.
27, 28 வசனங்கள்.
Therefore, whoever eats the bread and drinks the cup of the Lord in an unworthy manner shall be guilty of the body and the blood of the Lord.
இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான்.
That means he is taking the blame upon himself for crucifying the Lord.
அவனுடைய அர்த்தம் என்னவென்றால், கிறிஸ்துவை சிலுவையிலே அறையேறுவதான அந்த பழியை தன்மேலே அவன் ஏற்றுக்கொண்டிருக்கிறான்.
Let us examine ourselves. Let us examine ourselves as the verse 28 says, but a man must examine himself, and in so doing he is to eat of the bread and drink of the cup.
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன் என்று 28ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறதை போல நம்மை நாமே நாம் சோதித்து பார்க்க கடவோம்.
Have we taken sin seriously?
பாவத்தை ஜாக்கிரதையாக எடுத்துக்கொண்டிருக்கிறோமா?
My dear brothers and sisters, see, we often tell in the church that this is not a tradition.
எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, சபையிலே நாம் அடிக்கடி சொல்லுகிறோம், இது ஏதோ ஒரு சடங்காச்சாரம் அல்ல,
This is something serious.
இது ஒரு ஜாக்கிரதையாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய விஷயம்.
You cannot take it, can't be, no one can take it lightly.
இதை நாம் யாருமே லேசாக எடுத்துக்கொள்ள முடியாது.
Taking sin lightly, you can't take part in the breaking of bread lightly.
பாவத்தை மிக லேசாக எடுத்துக்கொண்டு அதே சமயத்திலே வந்து அப்பம் பிடுவதிலும் பங்கு கொள்வது.
If you are living in sin,
நீங்கள் பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பீர்களானால்,
if you continue to practicing sin,
பாவத்தை செய்ய தொடர்ந்து நீங்கள் அதிலே பழகி கொண்டு வருகிறீர்களானால்,
if you are indulging in sexual sins,
பாலிய பாவத்திலே நீங்கள் அதிலே மூழ்கி இருப்பீர்களானால்,
lusting opposite sex,
எதிர்பாளரை இச்சிக்கிறவர்களாக இருப்பீர்களானால்,
if you continue with the pornography, to look at pornography,
ஆபாசத்தை பார்க்கிறதிலே தொடர்ந்து கொண்டிருப்பீர்களானால்,
and if you are enjoying it,
அதை நீங்கள் சந்தோஷமாய் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்களானால்,
and if you are also sitting here to break bread,
அப்படி இருந்து கொண்டு அப்பம் பிடுவதற்கு இங்கே நீங்கள் உட்கார்ந்து கொண்டும் இருப்பீர்களானால்,
repeatedly falling into that sin, practicing that,
திரும்பவும் திரும்பமாக அதே பாவத்திலே விழுந்து விழுந்து அதையே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறவர்களாக இருப்பீர்களானால்,
if you are not taking sin seriously,
பாவத்தை நீங்கள் ஜாக்கிரதையாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றால்,
please do not take part in the breaking of bread.
தயவு செய்து இந்த அப்பம் பிடுதலிலே நீங்கள் பங்கு பெற வேண்டாம்.
If you are having grudge, unforgiving attitude,
உங்களுக்கு ஏதோ ஒரு கசப்பும் மன்னிக்க முடியாத மனப்பான்மையும் இருக்குமானால்,
yeah, this morning also we heard the same thing.
காலை நேரத்திலும் அதே காரியத்தை தான் நாம் கேட்டோம்.
We had to have a good conscience before God and men.
தேவனுக்கு முன்பாகவும் மனுஷருக்கு முன்பாகவும் நல் மனசாட்சி இருக்க வேண்டும் என்று கேட்டோம்.
Are you offended with anybody in the church?
சபையிலே யார் மூலமா யார் நிமித்தமாவது நீங்கள் மனம் புண்பட்டிருக்கிறீர்களா?
Because some brother corrected you?
யாரோ ஒரு சகோதரர் உங்களை ஏதோ ஒரு விஷயத்தில் திருத்தி இருக்கிறபடினாலே,
Because someone corrected you? Are you offended? Are you angry with that person?
யாரோ ஒருவர் உங்களை சீர்திருத்தது நிமித்தமாக நீங்கள் மனம் புண்பட்டு அவர் மீது கோபமுடையவர்களாக இருக்கிறீர்களா?
Not able to forgive and bearing a grudge in your heart?
அவரை மன்னிக்க முடியாதபடிக்கு அவர் மீது உங்களுக்கு ஒரு மனக்கசப்பு இருக்குமானால்,
Someone slighted you,
யாரோ ஒருவர் உங்களை திட்டியிருக்கிறார்கள்,
treated badly.
தவறாய் உங்களை நடத்திருக்கிறார்கள்.
We are tempted like that every day.
இப்படி எத்தனையோ காரியங்களே நாம் ஒவ்வொரு நாளும் நாம் சோதிக்கப்படுகிறோம்.
Are you bearing a grudge because somebody did not wish you today in the morning?
காலையிலே நீங்கள் சபைக்கு வரும்பொழுது யாரோ உங்களை பார்த்து விஷ் பண்ணவில்லை என்றால் அது நிமித்தமாக மனம் புண்பட்டிருக்கிறீர்களா?
If you are offended for even a small thing like that, please do not take part in the breaking of bread.
இப்படிப்பட்ட சிறு காரியத்திலும் கூட நீங்கள் மனம் புண்படுகிற நபராக இருப்பீர்களானால் தயவு செய்து இந்த அப்பம் பிடுதலில் நீங்கள் பங்கு பெற வேண்டாம்.
We are gathered here as one body.
இங்கே நாம் ஒரே சரீரமாய் நாம் கூடி வந்திருக்கிறோம்.
That is what we proclaim.
அதைத்தான் நாம் அறிவிக்கிறோம்.
This finger and this finger, it cannot fight. It cannot have an unforgiving attitude.
சரீரத்தில் இருக்கக்கூடியதான ஒரு விரலும் இன்னொரு விரலும் அது சண்டை போட முடியாது, ஒரு மன்னிக்க முடியாத மனப்பான்மையோடு இருக்க முடியாது.
This hand cannot say, I will not help this hand
இந்த கை இந்த கையை பார்த்து நான் உனக்கு உதவி செய்ய முடியாது என்று சொல்ல முடியாது.
because I am angry with this hand.
இந்த கை மீது நான் கோபமாயிருக்கிறேன் என்று இந்த கை சொல்ல முடியாது.
In our body, our hands don't say like that, don't do anything like that.
நம்முடைய சரீரத்தில் இருக்கிறதான கைகள் ஒன்றுக்கொன்று அப்படி சொல்லிக் கொள்வதில்லை.
Brothers and sisters, sin is serious. That is what, we have to remember.
சகோதர சகோதரிகளே, பாவம் மிக கொடுமையானது. அதைத்தான் நாம் நினைவு கூற வேண்டும்.
We have to take it seriously.
அதை நாம் ஜாக்கிரதையாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
Sin is not private also.
பாவமானது ஒரு தனிப்பட்ட விஷயமும் அல்ல.
It affects the church.
இந்த பாவம் சபையை அது பாதிக்கிறது.
We heard about Achan this morning.
இந்த நாளிலே, இந்த காலை வேளையிலே ஆகானை குறித்து நாம் கேட்டோம்.
Yeah, sin of Achan affected the whole Israel.
ஆகானுடைய அந்த பாவம் இஸ்ரவேலுடைய முழு சபை அனைத்தையும் அது பாதித்தது.
When we read that, it really, brings a fear.
அதை நாம் வாசிக்கும் பொழுது மெய்யாகவே அது நமக்கு ஒரு பயத்தை கொண்டு வருகிறது.
Joshua chapter 7.
யோசுவா 7ஆம் அதிகாரம்
The Lord said in verse 1,
1ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொன்னார்,
we know it's only Achan who committed a sin.
ஆகான் என்பவன் பாவம் செய்தான் என்பது தெரிய வந்தது.
He alone did.
அவன் மாத்திரமே செய்தான்.
But the Lord said that the sons of Israel acted unfaithfully.
ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இஸ்ரவேல் புத்திரர் துரோகம் பண்ணினார்கள்.
Verse 11,
11ஆம் வசனம்,
Israel sinned.
இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள்.
Verse 13,
13ஆம் வசனம்,
in the middle it says, there are things under the ban in your midst,
நடுவிலே அந்த 13ஆம் வசனம் நடுப்பகுதியிலே சாபத்தீடானது உங்கள் நடுவே இருக்கிறது.
so you cannot stand against the enemies.
அது நிமித்தமாய் நீங்கள் சத்துருவுக்கு முன்னாக உங்களால் நிற்க கூடாதிருக்கிறது.
Achan had no fear of God.
ஆகானுக்கு தெய்வ பயமே இல்லை.
He was not honest.
அவன் நேர்மையா இல்லை.
He thought no one knows about me.
என்னை குறித்து யாருக்கும் தெரியாது அவன் எண்ணினான்.
And if I acknowledge it openly, after Moses, Joshua has given a call, if I acknowledge it, I'll lose my reputation.
மோசேயும் யோசுவாவும் பொதுப்படையாக இதை செய்தவர்.
Not Moses, Joshua.
யோசுவா பொதுப்படையாக அந்த காரியத்தை அறிவித்த பொழுது, நான் இதை பொதுவிலே ஒத்துக்கொண்டால் என்னுடைய நன்மதிப்பு போய்விடும் என்று அவன் நினைத்தான்.
He didn't realize that he is going to lose his life.
அவன் தன்னுடைய ஜீவனையே இழக்கப் போகிறான் என்பதை அவன் உணராதிருந்தான்.
He didn't realize that God takes him seriously.
தேவன் பாவத்தை ஜாக்கிரதையாக எடுத்துக்கொள்கிறார் என்பதை அவன் உணராதிருந்தான்.
Maybe if he had a time of breaking up bread, probably he would have taken it seriously.
அப்பம் விடுகிற ஒரு தருணம் அவனுக்கு ஒருவேளை வந்திருக்குமானால் ஒருவேளை அவன் அதை ஜாக்கிரதையாக எடுத்துக்கொண்டிருந்திருக்கலாம்.
Like you and I have the opportunity.
இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அந்த தருணம் இருக்கிறது போல.
The Lord gave him time, of course.
தேவன் அவனுக்கு சமயத்தை, சந்தர்ப்பத்தை, கால அவகாசத்தை கொடுக்கத்தான் செய்தார்.
Not less than 3 weeks, 3 to 4 weeks.
3-4 வாரங்கள்.
And he would have had meetings in the middle of, in those 4 weeks.
அந்த 4 வாரங்களிலே நடுவிலே வாரம் வாரம் கூடுகை இருந்திருக்கும்.
Nothing moved him.
எதுவுமே அவனை அசைக்கவில்லை.
And finally, he gave a 12 hours warning.
கடைசியிலே ஒரு எச்சரிப்பு கொடுத்தான்.
12 hours warning.
12 மணி நேர ஒரு கெடு கிடைக்கப்பட்டது, எச்சரிப்பு.
Because the next day, Joshua is going to call tribe by tribe, household by household, and man after man.
ஏனென்றால் அடுத்த நாளிலே யோசுவா கோத்திரம் கோத்திரமாக, அந்த கோத்திரங்களிலே குடும்பம் குடும்பமாக, குடும்பங்களிலே தலைவர் தலைவனாக, நபர் நபராக அழைக்கப் போகிறான்.
But he simply hardened his heart.
அவன் தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்தி விட்டான்.
Any of us sitting here with a hardened heart,
கடின இருதயத்தோடு இங்கே யாராவது உட்கார்ந்திருக்கிறீர்களா?
heart hardened by sin?
பாவத்தை குறித்து இருதயம் கடினப்பட்டிருக்கிறதா?
So God's anger was against the whole Israel
தேவனுடைய கோபம் இஸ்ரவேல் முழுமைக்குமாய் அதுக்கு மேலே இருந்தது.
because one man's sin.
ஏனென்றால் ஒரு மனுஷன் பாவம் செய்தான்.
God said in verse 12,
12ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொன்னார்,
I will not be with you anymore.
நான் இனி உங்களோடு நான் இரேன்.
You know, something like that happened in the New Testament also.
புதிய உடன்படிக்கையிலும் புதிய ஏற்பாட்டிலும் இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடந்தது தெரியுமா?
In one of the churches in Revelation 2 and 3,
வெளிப்படுத்தின விசேஷம் 2-3 அதிகாரங்களிலே ஒரு சபையிலே,
the Laodicean church,
Laodicea சபையிலே,
the Lord said, I will not be with you anymore.
நான் உன்னோடே நான் இருக்கப் போவதில்லை,
I'll go and stand outside
நான் வெளியே நான் போய்விடுவேன்,
unless you repent.
நீ மனம் திரும்பாத பட்சத்தில்.
And in Joshua 7:15, then came only judgment.
யோசுவா 7:15 அங்கே நியாயத்தீர்ப்பு தான் வந்தது.
Even though the Lord gave him a last chance for 12 hours time, he did not take it seriously.
கடைசியாக 12 மணி நேர கால அவகாசத்தை தேவன் அவனுக்கு கொடுத்திருந்தும் அவன் மனம் திரும்பாமல் போனான்.
1 Corinthians 11,
1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம்
verse 28-29.
28-29 வசனங்கள்.
A man must examine himself, and in so doing he is to take of the bread and drink of the cup. For he who eats and drinks, eats and drinks judgment to himself, if he does not judge the body rightly.
எந்த மனுஷனும் தன்னைத்தான் சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். என்னத்தினாலெனில் அபாத்திரமாய் போஜன பானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் என்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜன பானம் பண்ணுகிறான்.
Verse 30.
30ஆம் வசனம்.
For this reason, many among you are weak and sick and a number asleep.
இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாயிருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள்.
And Paul, gives a solemn warning.
அதற்கு பிறகு பவுல் ஒரு ஜாக்கிரதையான ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார்.
If we, not only a warning, it's a promise also.
அது ஒரு எச்சரிப்பு மாத்திரமல்ல, அது ஒரு வாக்குத்தத்தமாயும் இருக்கிறது.
If we judged ourselves rightly, we would not be judged.
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும்.
But when we are judged, we are disciplined by the Lord so that we will not be condemned along with the world.
நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோடே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம்.
Let's see, let's repent.
நாம் மனம் திரும்புவோம்.
Let us judge ourselves, examine ourselves.
நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்த்து நம்மை நாமே நியாயம் தீர்ப்போம்.
Take the first opportunity to set things right with God and men.
தேவனோடும் மனுஷனோடும் காரியங்களை சரி செய்யறதற்கு கிடைக்கிற அந்த முதல் சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்திக் கொள்வோம்.
With men.
மனுஷரோடு,
Yeah, we have to set things right with God now itself.
தேவனோடு இப்பொழுதே நாம் காரியங்களை நாம் சரி செய்து விடுவோம்.